எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக TNpsc இலக்கண பகுதியில் ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல் இதுலேருந்து நம்ம வந்து இன்றைக்கி தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஆ பொருள் பார்த்திங்கன்னா 8 அழகு. ஆ 8 அழகு. ஆ பசு ஆன்மா. ஆ வந்து 8 அழகு. ஆ அப்படிங்கிறது பசு ஆன்மா. அடுத்து ஈ பொருள் பார்த்திங்கன்னா அம்பு கொடு பறக்கும் பூச்சி. ஈ வந்து அம்பு கொடு பறக்கும் பூச்சி. உ வந்து 2. ஊ உணவு இறைச்சி. ஏ 7 வினா எழுத்து. ஏ பொருள் வந்து அம்பு சிவன் திருமால். ஐ பொருள் பார்த்திங்கன்னா அழகு அரசன் தலைவன் கடவுள் 5. அடுத்து ஓ பொருந்து நிகர். ஓ பொருள் பார்த்திங்கன்னா வினா வியப்பு மகிழ்ச்சி மதநீர் தாங்கும் பலகை. அடுத்து க பொருள் வந்து 1 நான்முகன் காவல். கா காவல் காலடி சோலை. கு குற்றம் பூமி. கூ பூமி கூகை. அடுத்தது கை. கை வந்து பொருள் பார்த்திங்கன்னா கரம் ஒழுக்கம். கொ கொல்லு. கோ பொருள் வந்து அரசன் இறைவன் பசு சிவபெருமான். அடுத்து சீ பொருள் பார்த்திங்கன்னா ஒளி கிளறு லக்குமி அலட்சியம் இகழ்ச்சி. அடுத்து சே பொருள் வந்து எருது காளை சிவப்பு மரவகை. அடுத்து சை அப்படிங்கிறது இகழ்ச்சி. சோ பொருள் வந்து அரண் மதில் நகர். ஞா அப்படிங்கிறது சட்டு பொருந்து. அடுத்து ஞை இகழ்ச்சி. த அப்படிங்கிறது பிரம்மா குபேரன். தா அப்படிங்கிறது கொடு அழிவு தாண்டுதல். அடுத்து தீ பொருள் வந்து நெருப்பு இனிமை. து பொருள் வந்து உன் துன்பம். அடுத்து தூ தூய்மை வெண்மை பகை. அடுத்து தே பொருள் வந்து தெய்வம் அருள். தை திங்கள் மாதம். ந சிறப்பு மிகுதி.
நா பொருள் வந்து நாக்கு அயலார். நீ முன்னிலை பெயர். நீ அப்படிங்கிறது முன்னிலை பெயர். நு தோணி புகழ் நேரம். நூ பொருள் வந்து அணிகலன் யானை எள். அடுத்து நே பொருள் வந்து அன்பு அருள். அடுத்து நை வருந்து இகழ்ச்சி குறிப்பு. நை அப்படிங்கிறது வருந்து இகழ்ச்சி குறிப்பு. அடுத்து நோ பொருள் வந்து துக்கம் நோய். அடுத்து நோ துன்பம் வருந்து நோகுதல். அடுத்து ப பஞ்சமம் அதாவது இசை ஒலி காற்று. அடுத்து பா அப்படிங்கிறது பாட்டு அழகு. பி அப்படிங்கிறது அழகு. பூ மலர் புவி. பே அப்படிங்கிறது நுரை அழகு மேகம். பை அப்படிங்கிறது பசுமை கொள்கலம் இளமை. போ பொருள் வந்து செல் போதல். அடுத்து மா காலம் சந்திரன். அடுத்து மா பெரிய மேன்மை அழகு மாமரம் விலங்கு. அடுத்து மீ பொருள் வந்து மேலே உயர்வு. அடுத்து மூ அப்படிங்கிறது மூன்று மூப்பு. அடுத்து மே பொருள் வந்து மேன்மை உயர்வு அன்பு. மை எழுதுமை அஞ்சனம் கருமை இருள் குற்றம். அடுத்து மோ மோதல். யா ஐயம் ஒரு வகை மரம் யாவை. யா வந்து ஐயம் ஒரு வகை மரம் யாவை. அடுத்து வா வருகை. அடுத்து வி மலர் பூ விரும்புதல். வை வைத்தல் வைக்கோல். வௌ கைப்பற்றுதல் ஒளிக்குறிப்பு. வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். TNPSC குரூப்பில் எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் தொடர்ச்சியாக பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வர்றதுக்கான உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வேறு அறிவியல் பகுதியில் வரலாற்று பகுதியில் வினாவிடை உங்களுக்கு தேவைப்பட்டுனா சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதையும் வந்து வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு போஸ்டிங் கண்டிப்பாக பண்ணுவேன். நாளை சந்திக்கலாம். நன்றி.